எந்த லிரிக்ஸை பற்றி சொல்கிற?
SONNATHAI SEIVAR, செய்வதை சொல்வார், செய்யாத ஒன்றையுமே சொல்லவே மாட்டார்.
ஆ, அதுக்கு என்ன இப்போ?
இப்போ அந்த லைனை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண நம்ம பசங்க ஒரு SKIT பண்ண போறாங்க, பார்க்கலாமா?
ஓகே ஓகே, பசங்களா வாங்க.
போற்றப்படுவது வாக்கு மாறாமை. கொடுத்த வாக்கை காப்பாற்ற தவறி தங்கள் உயிரை கூட இழந்த மாமன்னர்களின் வரலாற்று கதைகளை நாம் அறிந்திருக்கிறோம். மனித இனமே ஒருவருக்கொருவர் கொடுக்கிற இந்த வாக்குகளை நம்பித்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த காலங்களில் நம் அன்றாட வாழ்வில் வாக்கு மீறல்களை தான் அதிகம் அனுபவிக்கிறோம். எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் வாக்கு மாறாதவர் ஒருவர் இருக்கிறார் என்பதை உணர்த்துகிறது இந்த நம்பிக்கை குறுநாடகம். காட்சி ஒன்று, doctor clinic, doctor Bobby, nurse, நோயாளி.
நர்ஸ், எனக்காக வெளியே நிறைய நோயாளிங்க வெயிட் பண்றாங்களா, போய் பாருங்க.
ஆ, ஒருத்தர் கூட இல்லை சார். நான் வேணா வெளில நின்று போகிற வரவங்களை உள்ளார வர சொல்லட்டா?
நோ நர்ஸ், நான் யாரு நான் யாருன்னு சொல்லுங்க.
நீங்களா டாக்டரு?
நான் doctor Bobby, M B B S M D. Plus டூவில் குறைஞ்ச மார்க் தான் எடுத்தேன். விடலையே. பல கோடி ரூபாய் செலவு செஞ்சு எங்கள் அப்பா பணம் தான். நீட்டை பல வருஷம் நீட்டி படித்து குறைஞ்ச மார்க் தான் எடுத்தேன். விடலையே. எக்ஸாமில் சில தில்லாலக்கடி வேலையெல்லாம் செஞ்சேன். விடலையே. போட்ட கோடிகளை வட்டியும் முதலுமா எடுக்காம விட மாட்டேன். இது சத்தியம்.
என்ன டாக்டர், இதுக்கெல்லாம் போய் சத்தியம் பண்ணிக்கிட்டு? உங்களை பார்த்தா எனக்கு பாவமாக இருக்கு.
என்ன செய்ய சொல்ற? காலையில ஜிஹெச், மதியானம் பிரைவேட் ஹாஸ்பிட்டல், மாலையில கிளினிக்கு. ஒரு நாளைக்கு நூறு பேஷண்ட்டாவது பார்க்கணும். சொந்தமாக கிளினிக் வைக்கணும். விட மாட்டேனே.
ஓ, ஒருத்தர் வந்துட்டாரே, மாட்டிக்கணும்.
டாக்டர், என்னை காப்பாத்துங்க டாக்டர்.
இங்கே வந்துட்டல்ல, கறந்துடுறேன். என்ன சைஸ் சொல்லு.
என்னது கறந்துடுவீங்களா?
உன் பிரச்சனையை கறந்துடுறேன்னு சொன்னேன். கண்ணாயிரம்.
என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் கலெக்ஷன் ரகசியம். சொல்லு சொல்லு.
ஒரே கனவு கனவா வருது டாக்டர். பகல்ல ஆபீஸ்ல நிம்மதியா தூங்கலாம்னு பார்த்தா ஒரே கனவா வருது. செத்து போன தாத்தா பாட்டி சொந்தக்காரங்கெல்லாம் கனவுல வந்து பாசமா ராரா ராரான்னு கூப்பிடுறாங்க டாக்டர். உங்ககிட்ட சொல்றதுல என்ன இருக்கு? என் மனைவி கனவுலயும் வந்து மிரட்டுறா. இது கூடவே இந்த கனவு வழங்குபவர்கள்னு விளம்பரம் கூட வருதுன்னா பார்த்துக்கோங்களேன். நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு டாக்டர். என்னை காப்பாத்துங்க டாக்டர்.
இதுக்கு என்கிட்ட நல்ல மருந்து இருக்கு. ஒரு மாதம் டேப்லெட் கொடுக்கவா இல்லை ஒரே டேப்லெட் வேணுமா? ஐயாயிரம் ரூபாய். சீக்கிரம் சொல்லு, ஓன் சாய்ஸ்.
காசு பரவாயில்ல டாக்டர், ஒரே டேப்லெட் நிம்மதி வேணும்.
டாக்டர், ஏதாவது செஞ்சு என்னை காப்பாத்துங்க டாக்டர். வயிற்று ரொம்ப வலிக்குது. கொஞ்ச நாளாவே வயிற்றுக்குள்ளதான் ஓடிட்டு இருக்க மாதிரி ஃபீலிங்.
வயிற்று வலியா? ரொம்ப டேஞ்சரான விஷயமாச்சே. உடனே எல்லா டெஸ்ட்டையும் எடுத்தாகணும். கவுண்டர்ல ஒரு பத்தாயிரம் ரூபாய் கட்டிட்டு வாங்க.
ஏதாச்சும் செஞ்சு என்னை காப்பாத்துங்க டாக்டர்.
இந்தாங்க டாக்டர் எக்ஸ்ரே ரிப்போர்ட்.
சத்யன், உங்க வயிற்றுக்குள்ள எலி ஒன்று இருக்கு. அது குடலெல்லாம் ஓட்ட போட்டிருக்கு. உடனே பஞ்சர் ஒட்டி பேட்ச் ஒர்க் பண்ணி ஆகணும். இதுக்கு ஒரு அஞ்சு லட்சம் ஆகும். லேட் பண்ணீங்கன்னா எலி மற்ற பார்ட்ஸையும் கடிச்சு உயிருக்கே ஆபத்தாயிரும்.
ஏதாச்சும் செஞ்சு என்னை காப்பாத்துங்க டாக்டர். ஆ, வயிற்று வலிக்குதே.
ஏன் டாக்டர் நீங்கள் பண்ணுறது தப்பில்லையா?
என்ன செய்ய சொல்ற? படிச்ச கடனை எப்படி மீட்கிறது?
நீங்கள் டாக்டர் ஆகும்போது ஒரு வாக்குறுதி எடுத்தீங்களே, அது ஞாபகம் இருக்கா? மருத்துவ அறிவை இலவசமாக பகிர்ந்து கொள்வேன், நோயாளிகளின் நலனுக்கே முக்கியத்துவம் கொடுப்பேன்னு ஒரு வாக்கு கொடுத்தீங்களே, அது என்னாச்சு?
தியாகம், சேவை, மனிதாபிமானம் எல்லாம் அந்த காலம். இந்த காலத்துல பணம் தான் எல்லாம். நீ சத்தியமாவது மண்ணாவது. என் கிளினிக் கனவு என்ன ஆகிறது? நீ ரொம்ப பேசுற. இப்படியே பேசிட்டு இருந்தீன்னா உன்னை வேலையை விட்டு தூக்க வேண்டியது இருக்கும். ஜாக்கிரதை.
காட்சி ரெண்டு, சத்யன் வீடு. சத்யன், சுமதி, வாசுகி, சுமி, அர்ச்சனா, சுரேஷ்.
ஆ, இந்த எலி தொல்லை தாங்க முடியலையே. எல்லாத்தையும் இன்னைக்கே மருந்து வச்சு கொன்னாகணும். ஏங்க நீங்க எப்ப வந்தீங்க? என்னங்க ரொம்ப சோகமா?
சொல்றேன், முதல்ல ஸ்ட்ராங்கா ஒரு டீ போடு. போர் அடிக்குது, டிவியாச்சும் பார்ப்போம்.
அன்பான வாக்காளர் பெருமக்களே, அன்பான வாக்காளர் பெருமக்களே, நடக்க போகிற தேர்தலில் எங்கள் கட்சிக்கு பலூன் சின்னத்தில் வாக்களியுங்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் சமைக்க தேவையில்லை. எங்களுக்கு ஒரு ஃபோன் செய்தால் போதும், நாங்கள் உங்கள் வீட்டுக்கே வந்து சமைத்து கொடுப்போம். பிள்ளைகளை பள்ளிக்கு போக நீங்கள் அலைய வேணாம், நாங்கள் கொண்டு போய் கொண்டு வந்து விடுவோம். டியூஷன் கூட சொல்லிக் கொடுப்போம். பலூன் சின்னத்தில் வாக்களித்து எங்களை ஆட்சியில் அமைத்துங்கள். வெற்றியின் சின்னம் பலூன் சின்னம்.
ஆமா, இவர் போன எலெக்ஷன்லேயே வானத்தை வில்லா அழுப்பன்னு ஏதேதோ சொன்னாரு, ஒன்றும் நடக்கல. அதுக்கப்புறமா இவரை இன்னைக்கு தானே பார்க்குறேன். பொய் வாக்குறுதிகளை அள்ளி வீசுறாங்க. காசா பணமா?
இந்தாங்க டீ.
இது என்ன டீ இது? நான் டீ ஸ்ட்ராங்கால கேட்டேன். இது என்ன உப்பு சப்பு இல்லாம கழனி தண்ணி மாதிரி?
ஆமா, டிவியில விளம்பரத்துல பொண்ணு கேட்ட உடனே போய் மாப்பிள்ளை போட்டு வராரு. சுவை மனம் திடம், பொண்ணு சிரிக்கிறா அன்பு மலருது. ஆனா அதே டீயை வாங்கி நான் இங்க போட்டா வெறும் வம்புதான் வளருது.
ஏங்க ரொம்ப சோகமா இருக்கீங்க?
அதை வேற ஏம்மா கேட்குற? வயிற்று வலின்னு டாக்டர் போனால் அவர் ஏதேதோ டெஸ்ட் எடுத்து உடனே ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், இல்லைன்னா உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. அஞ்சு லட்சம் ஆகுமா? இவ்வளோ பணத்துக்கு நான் எங்கே போவேன்? எலி இல்லைல்ல எலி அது உள்ளே இருக்கான்.
அதுக்கு ஏங்க அஞ்சு லட்சம்? அஞ்சு ரூபாய் எலி மருந்து வாங்கி டீல கலந்து குடிச்சா அடுத்த நாள் எலி காலி.
உன் ஐடியா நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குமா. முதலுக்கே மோசம் வச்சிருப்போல இருக்கு. சரி, நான் ஆஃபீஸ் போய் லோன் ஏதாச்சும் போட முடியுமான்னு பார்த்துட்டு வரேன்.
நானும் அக்கம் பக்கம் நானும் அக்கம் பக்கம் பணம் புரட்ட முடியுமான்னு பார்க்குறேன். உயிர் முக்கியங்க, பணம் அப்புறமா சம்பாதிச்சுக்கலாம். இன்னைக்கு மா- சாயங்காலம் சீக்கிரம் வந்துருங்க. நம்ம ராகவேந்திரா நகர்ல கிறிஸ்மஸ் கொண்டாடுறாங்களாம், நம்மளை கூப்பிட்டுருக்காங்க. எல்லாரும் போய் கலந்துப்போம்.
சரி, நான் வரேன்.
ஹலோ அர்ச்சனா, கொஞ்சம் உடனே வீட்டுக்கு வாயேன், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன சுமதி, அவசரமா கூப்பிட்டீங்களே, என்ன விஷயம்?
எங்க வீட்டுக்காரருக்கு உடனே ஆபரேஷன் பண்ணியானுமா, அஞ்சு லட்சம் ஆகுமா. நம்ம பூஜா ஜுவல்லரிஸ்ல மூணு லட்சம் சீட்டு கட்டணும்ல, நீ மூணு லட்சம் நான் சீட்டு போட்டா அஞ்சு லட்சம் நகை கொடுப்பேன்னு நம்பி நான் கட்டினேன். அதை இன்னைக்கே முடிக்க கொஞ்சம் ஏற்பாடு செய்ய.
தோ உடனே அந்த கடைக்கு ஃபோன் போட்டா போச்சு. என்ன ஃபோன் எடுக்க மாட்டாங்க? இரு, அந்த கடைக்கு பக்கத்துல தான் என் தம்பி வேலை செய்கிறான், அவனுக்கு ஃபோன் போட்டு பேசுகிறேன். ஹலோ சுரேஷ், நம்ம சீட்டு போட்டோமே அந்த பூஜா ஜுவல்லரிஸ், ஃபோன் போட்டால் எடுக்கவே மாட்டாங்க. நீ அங்கே பக்கத்தில் தானே வேலை செய்கிற, ஒரு எட்டு நேராக போய் பார்த்துட்டு வாயேன்.
பதினைந்து நிமிடங்களுக்கு பிறகு.
அக்கா அக்கா அக்கா, மோசம் போயிட்டேங்க்கா. இன்னைக்கு காலையிலேருந்து கடையை திறக்கவே இல்லையாம். நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டாங்க அக்கா.
டேய்
கடை முன்னாடி ஒரே கூட்டமாக இருக்கு.
டேய், என்னடா சொல்ற? வீட்டுக்காரன் கண்ணில் மண்ணை தூவி விட்டு திருட்டுத்தனமா நகை வாங்க நம்ம சேர்த்த பணமாச்சுடா.
ஐயோயோ, மோசம் போயிட்டனே, நகையும் போச்சு பணமும் போச்சு.
காட்சி மூன்று, Sathyan office. Malini, Meena, Sathyan, Mani, manager.
என்ன சத்யன் சார், ரொம்ப சோகமா வரீங்களே, என்னாச்சு?
அதை வேற ஏம்மா கேட்குற?
ஹலோ.
வயிற்று வலின்னு டாக்டர்கிட்ட போனால் அவர் இடியை தூக்கி போட்டார். உடனே ஆப்ரேஷன் பண்ணி ஆகணுமா, அஞ்சு லட்சம் ஆகுமா. இவ்வளோ பணத்துக்கு நான் எங்கே போவேன்?
ஐயோ சார், என்ன செய்ய போறீங்க?
இன்னைக்கு எனக்கு ப்ரொமோஷன் டே. மேனேஜர் வந்தோடனே ப்ரொமோஷனை வாங்கிட வேண்டியதான். அதுவும் இல்லாமல் நம்ம ஆஃபீஸ் மணிக்கிட்ட கை மாத்தா ஒரு லட்சம் கொடுத்துருந்தேன். அவள் வந்தோடனே அதையும் கேட்டு வாங்கிட வேண்டியதான்.
போச்சே போச்சே, என் ஒரு கோடி போச்சு. ரம்மி ஆடி பார்த்தேன், டம்மி ஆயிட்டேன். கேம் ஆடி பார்த்தேன், போர் ஆயிட்டேன். விட்டதை அடுத்த கிரிக்கெட் கிரிக்கெட் சூதாட்டத்தில் புடிச்சிடலான்னு பார்த்தேன், ஒரு கோடி போச்சு.
என்ன மணி, நீயே ஒரு தெருக்கோடி, உனக்கேது ஒரு கோடி?
நம்ப வச்சு கழுத்து வேர்ல்டு கப்பில் எல்லா மேட்சும் ஜெயிச்சாங்களே, ஃபைனலில் கண்டிப்பாக ஜெயிப்பானுங்கன்னு சொல்லி ஒரு லட்சம் ஆன்லைனில் பெட்டு கட்டி அதுதான் ஒரு கோடி வரப்போகுதுன்னு பிளாக்ல ஒரு லட்சம் ரூபாய்க்கு டிக்கெட் வாங்கி நேராக வேற போய் பார்க்க போனேன். உள்ளதும் போச்சு.
நீங்கெல்லாம் பல மணி நேரத்தை வீணாக்கி விளையாட்டை விளையாட்டா பாக்குறீங்க, அதுவும் தேசபக்தியோட. ஆனா அவங்க நோட்டை பார்த்துட்டு கோடியில புரள்றாங்க. கடைசியில நீங்க தான் ஏமாளி ஆகுறீங்க.
நீங்க என்ன சார் நம்ம டீம் தோத்துச்சுன்னு கவலை ஆயிட்டீங்க? கவலைப்படாதீங்க, விட்டதை அடுத்த கிரிக்கெட் அடுத்த கிரிக்கெட்ல மறுபடியும் பெட்டு கட்டி அள்ளிடலாம்.
நீ வேற ஏன் மணி, நாளைக்கு எனக்கு ஒரு ஆப்ரேஷன் கண்டிப்பாக ஆகணும். அதனால தான் உன்கிட்ட கொடுத்த பணத்தை வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
இப்போ நான் இருக்கிற நிலமையில இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துக்கு என்னால் எழுந்திருக்கவே முடியாது.
அடுத்த மாதம் கொடுக்குறேன்னு சொன்னியடா, நம்பிக்கையை தெரிஞ்சுக்கல.
ஆமாம்.
இதோ மேனேஜரே வந்துட்டாரே. Good morning madam.
Ah good morning good morning. என்ன காலையிலேயே ஒரு சலசலப்பு?
ஒன்றும் இல்லை மேடம், நாளைக்கே எனக்கு ஒரு ஆப்ரேஷன் அட்மிட் ஆகணும். எனக்கு இன்னைக்கு ப்ரொமோஷன் ஆர்டர் கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்துருந்தீங்க. அதை வச்சு என் லோன் எலிஜிபிலிட்டி அதிகமாகும். அதனால தான் அந்த லோனை வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
ஓ அதுவா, உங்களுக்கு பதிலாக வேற ஆளுக்கு கொடுத்தாச்சு. இப்போதைக்கு உங்களுக்கு ப்ரொமோஷன் இல்லை, எல்லாம் போய் வேலையை பாருங்க.
ஆ வயிற்று வலிக்குதே.
காட்சி நாலு, சத்யன் வீடு. சத்யன், சுமதி, சுமி, வாசுகி.
ஏங்க என்னாச்சு?
எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? இந்த உலகத்தில் எங்கே திரும்பினாலும் பொய் சொல்கிறவங்க, ஏமாத்துறவங்க, நம்பிக்கை துரோகமாக இருக்காங்க. யாருக்கும் வாங்க சுத்தம் இல்லை, செய்யறது ஒன்று சொல்கிறது ஒன்றா இருக்கு.
ஆமாங்க, என்னை முதல்ல மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க.
நீ வேற எந்த நேரத்தில் குண்டை தூக்கி போடுற சொல்லு.
நான் மோசம் போயிட்டேங்க.
உன்னையே ஒருத்தன் ஏமாத்திட்டானா? ஒன்னை ஏமாத்த இனிமேதான் ஒருத்தன் பிறந்தே வரணும். உஷாரான பாட்டியாச்சே நீ, உன்னையே ஒருத்தன் ஏமாத்திட்டானா?
ஆமாங்க, நகை சேமிப்பு திட்டத்துல சேர்ந்து மூணு லட்சம் கட்டினா அஞ்சு லட்சம் நகை கொடுப்பாங்கன்னு நம்பி சேர்ந்தேன். முடியிற நேரத்துல க கடையை மூடிட்டு ஓடி போயிட்டாங்க. அதை வாங்கி உங்க ஆபரேஷனுக்கு கொடுத்து பரிகாரம் பண்ணலான்னு நினைச்சேன். அதுல மண்ணள்ளி போட்டுட்டாங்க நம்பிக்கை துரோகிங்க.
மனசு ரொம்ப வலிக்குதுமா, வெறுப்பா இருக்கு. அன்னைக்கு ஆப்ரேஷனுக்கு என்ன பண்ண போறேன்னு தெரியல.
ஏன் உங்க ஆபீஸ்ல லோன் கேட்க போறேன்னு சொன்னீங்களே, என்னாச்சு?
அதை ஏன் கேட்குற? ப்ரொமோஷன் கண்டிப்பாக கிடைச்சிரும்னு நம்பி போனா அந்த மேனேஜர் வாய் கூசாம வேற ஆளை போட்டுட்டோம், இனிமே உங்களுக்கு ப்ரொமோஷன் இல்லைன்னு சொல்லிட்டான். அதுவும் இல்லாமல் நம்ம ஆஃபீஸ் மணிக்கிட்ட ஒரு லட்சம் கடனாக கொடுத்துருந்தேன். அது கேட்டால் அவன் சூதாட்டத்தில் பணம் போயிடுச்சு, திருப்பி தர நாலாயிரம்னு சொல்லிட்டான்.
இப்போ வாங்க, நம்ம ராகவேந்திர நகர் கிறிஸ்மஸுக்கு கொண்டாடத்துக்கு
எனக்கு ரொம்ப மனசு வலிக்குது, மனசு ஆறுதலாக இருக்கும், வாங்க போயிட்டு வரலாம்.
காட்சி ஐந்து, ராகவேந்திரா நகர். தருண், சத்யன், சுமதி, சுமி, டாக்டர் பாலு.
அன்பான சகோதர சகோதரிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் வணக்கம். இந்த வருடம் சொன்னதை செய்யும் வாக்கு மாறாத கடவுளின் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பல வருடங்கள் முன் நம் முன்னோர்கள் பாவம் செய்ததால் நாம் நாம் கடவுளுடன் இருந்த உறவை இழந்து எல்லா இன்னல்களுக்கும் தள்ளப்பட்டோம். இருந்தாலும் நாம் அவர் பிள்ளைகள் என்பதால் நம்மை மீட்க மீட்பர் ஒருவரை அனுப்புவேன் என்று வாக்கு கொடுத்தார். அப்படி கொடுத்த வாக்குறுதியை பல ஆயிரம் வருடங்கள் நினைவு வைத்திருந்து அவரே இயேசு இரட்சகராக பிறந்தார். இந்த மனுக்குலத்தை பாவத்திலிருந்து தம் சிலுவை சாவினாலும் உயிர்ப்பினாலும் மீட்டார். பல ஆயிரம் வருடங்கள் பல ஆயிரம் வருடங்கள் கடவுள் பேசியதும் அவர் கொடுத்த வாக்குறுதிகளையும் தான் பைபிளில் எழுதி வைத்திருக்கிறார். மார்க் பதிமூணு முப்பத்தி ஒன்றில் வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளை ஒழிந்து போவதில்லை அப்படின்னு எழுதுகிறார். அவர் சொன்னதை நிறைவேற்றுகிறவர், வாக்கு மாறாதவர். அவர் மேல் நம்பிக்கை வைத்தால் நம் பாவங்களை மன்னிப்பார். நிம்மதியும் சந்தோஷமும் கொடுத்து எல்லாவற்றுக்கும் மேலாக நித்திய பரலோக வாழ்வை கொடுப்பார். நன்றி.
ஆஹா, இப்படி ஒரு கடவுளா? இன்னைக்கு வாக்கு கொடுத்தா மறந்து போகிற ஏமாற்றுற மனுஷங்களை தான் இது வரைக்கும் நான் பார்த்துருக்கேன்.
இந்த வாக்கு மாறாத உதவி கேட்போம், நம்மளுக்கு கண்டிப்பா செய்வாரு.
அட இங்க பாரு, நம்ம சென்னையில இருந்தப்ப ஃபேமிலி டாக்டரா இருந்தார்ல, அவர் கூட இங்க வந்திருக்காரு.
ஹலோ சத்யன், எப்படி இருக்கீங்க?
அதை ஏன் கேட்குறீங்க டாக்டர்? வயிற்று வலிக்குதுன்னு பக்கத்தில் இருக்க டாக்டர்கிட்ட போனால் அவர் ஏதோ ஏதோ சொல்லி உடனே ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், இல்லைன்னா உயிருக்கு கேரண்டி இல்லைன்னு சொல்லிட்டாரு. அஞ்சு லட்சம் ஆகுமா? இவ்வளோ பணத்துக்கு நான் எங்கே போவேன்?
உங்களை பற்றி எனக்கு தெரியும். அப்படி என்ன காம்ப்ளிகேஷன் எனக்கு தெரியலையே. ஒன்று செய்யுங்க, நாளைக்கு நான் பாண்டி ஜிஹெச்சில் இருப்பேன், என்னை வந்து பாருங்கள்.
சரிங்க டாக்டர்.
காட்சி ஆறு, சத்யன் வீடு. சத்யன், சுமதி, சுமி, வாசுகி.
அம்மா சுமதி, நம்ம நம்பிக்கையை ஜெயிச்ச ஜெபம் வீண் போகல. டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு ஒன்றும் ஆப்ரேஷன் பண்ணுறவங்களுக்குலாம் ஒன்றும் இல்லை, அல்சர் சிம்டம்ஸ் தான் இருக்குது, மருந்து எழுதி கொடுத்துருக்காரு, சாப்பிட்டா சரியாயிருன்னு சொல்லியிருக்காரு.
அப்பா, இந்த எலி போயிச்சாப்பா?
அடியே, எலியும் இல்ல புலியும் இல்ல, எல்லாம் கிளிதான். அப்பாடா, இப்பதான் எனக்கு உயிரே வருது. உலக மக்கள் வாக்கு தவறினாலும் கடவுள் உண்மை உள்ளவரா இருக்கிறாரு. நானே சத்தியம், நானே உயிர், நானே ஒளி என்று சொன்னவர் இயேசு. இந்த உண்மையே உருவான இயேசுவின் பிறந்த நாளை மகிழ்ச்சியாக கொண்டாடலாம் வாங்க.
Happy Christmas.
Happy Christmas.